எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய பெரிதான கிருபை பாருங்க, உங்களை தொடர்ந்து அவர் ஆற்றி தேற்றுகிறார். இந்த தேவனுடைய ஆலோசனை என்ன தெரியுங்களா? யார் எதிரி? இந்த தலைப்பை பார்க்கும்போது நம்ம யோசிப்போம், சாத்தான் தான் நமக்கு எதிரி பிரதர். உண்மைதான். சாத்தானுடைய எல்லா தந்திரங்களையும் நம்ம அறிந்து அவன் ஒவ்வொன்றா நான் நொறுக்கி கொண்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, யார் எதிரி இந்த தலைப்புல தேவனுடைய கிருபையினாலே இந்த ஆறாம் பகுதியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய கிருபையினாலே அவர் கொடுக்கிற வெளிச்சத்தின் அடிப்படையில தான் இந்த வார்த்தையை உங்களோட பகிர்ந்து கொள்றோம். இதை பின்பற்றக்கூடிய வாலிபர்கள், முதியோர்கள், அருமையான சபை மூப்பர்கள், ஊழியர்கள் யாராய் இருந்தாலும் அவர்கள் இதை பின்பற்றும் பட்சத்திலே அவர்கள் எதிரியாகிய சாத்தானை ஜெயிப்பது ரொம்ப சுலபம். It is very easy to overcome the satanic role. சாத்தானுடைய எல்லா தந்திரத்தையும் மேற்கொள்வது ரொம்ப சுலபம் பிரியமானவர்களே. இதோ யார் எதிரி? இன்று தேவன் கொடுக்கிற ஆலோசனை என்ன? சோம்பேறித்தனம். அது பயங்கரமான ஒரு எதிரி. Laziness என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். ஆம், இந்த சோம்பேறித்தனத்தினால பல பல மேன்மையை, மகிமையை, கனத்தை இழந்தவர்கள் ஏராளம். ஆனால் இன்று உங்களையும் என்னையும் அந்த எதிரி நமக்குள்ளாகவே இருக்கிறானே, அந்த எதிரியை அழிக்க தான் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய போகிறார். வாசிக்க கேட்கலாமா? நீதிமொழிகள் புஸ்தகத்துல பதிமூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம், Book of Proverbs chapter thirteen verse four.
சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும்.
அன்பானவர்களே, தேவன் கொடுக்கிற ஆலோசனை பார்த்தீங்களா? அவன் விரும்பி ஒன்று பெற மாட்டானா? என்னதான் ஊழியத்தில் விரும்புவாங்க நிறைய பேர், அநேக ஆத்துமாக்களை நான் சம்பாதிக்கணும், இன்னும் நிறைய இடைவிடாமல் ஜெபிக்கணும் என்று விரும்புவார்கள். இப்படி சொல்லி கொண்டே இருக்கலாம். ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி மட்டும் விரும்புறதில்ல. இன்னும் ஒரு சிலர் பாருங்களேன், நல்ல படிப்புல முதல் மார்க் வாங்கணும், ஸ்போர்ட்ஸில் பெட்டராக வரணும், இன்னும் டாப்ல வரணும், வெரி குட், எல்லாமே விரும்பினாலும் அவைகள் எல்லாவற்றை பார்க்க ஆண்டவர் சொல்றார், சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்று பெறாதான். What a pity, isn't it? எவ்வளவு பரிதாபம் பாருங்களேன். நீங்களும் நானும் பல காரியங்களை விரும்புகிறோம். இதுல தேவ சித்தம் எது, தேவ சித்தம் இல்லை என்பதை குறித்து நான் சொல்ல நேரம் கிடையாது. ஆனால் மறுபடியும் சொல்றேன், ஆத்துமா வாழ்வது போல பிரியமானவனே நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமாயிரு. எப்போதுமே கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை விரும்பக்கூடிய அன்பு பிள்ளைகளே, மறுபடியும் சொல்ல வாலிப பிள்ளைகளே, எல்லா தரப்பட்ட மக்களே, இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. மற்றவங்களுக்கு பகிர்ந்து ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஏன்னா it's very precious words. Laziness வந்து பெரிய எதிரி. அவன் என்ன செய்வான்? அவன் ஆத்துமா புஷ்டி ஆகாது. அதோட அர்த்தம் என்ன? You can't see any growth in the life. உங்க வாழ்க்கையில எந்த வளர்ச்சியும் நீங்க பார்க்க முடியாது. அது பொருளாதார காரியமா இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய காரியமா இருந்தாலும் சரி, தேவன் தாமே இந்த எதிரியாகிய சோம்பேறியை கடிந்து கொள்வாராக. ஆம், இப்போ ஆண்டவர் நீ சோம்பேறி என்று சொல்ல வரல, ஆனா ஏன் இந்த சோம்பல் தனம் வருது? சரி, இது மேற்கொள்றதுக்கு தான் வழி என்ன? மற்றவங்களாம் சொல்லிட்டு போயிடுவாங்க, ஆனா என் கர்த்தர் அப்படி கிடையாது. ஆலோசனையும் கொடுத்து கடைசி வரைக்கும் கூட இருந்து காப்பாற்றுவார். அவர் கொடுக்கிற நல்ல ஆலோசனையை கேட்போமா? நீதிமொழிகள் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். From the book of Proverbs chapter six verse six.
சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்.
தேவன் கொடுக்கிற ஆலோசனை எறும்பு கிட்ட போய் கத்துக்குப்பான்றார். மூணு அறிவு தாங்க இருக்கு எறும்புக்கு. அந்த சின்ன எறும்பை அதுகிட்ட போய் நீ கத்துக்கோ சோம்பேறியே. அப்போ யாருடைய வாழ்க்கை அந்த எதிரியை ஜெயிக்க முடியும்? Those who want to overcome the laziness in the life. இன்னைக்கு உங்கள் இந்த செய்தி கேட்கிற நண்பர்களே, ஒருவேளை நீங்கள் வயதானவர்களா இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய சரீரம் ஒத்துழைக்காதபடி இருக்கலாம், ஒருவேளை அநேகர் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க, ரொம்ப உடல் பருமனா இருக்க பிரதர், எங்களால் மற்றவங்களை போல ஓட முடியலன்னு நினைக்கலாம், நடக்க முடியலன்னு நினைக்கலாம். ஆனால் உதவி செய்ய கர்த்தர் வல்லவர். எறும்பிடத்திலே போய் கற்றுக்கொள். ஆக தேவனுடைய ஆலோசனை நீங்க கேட்பீங்கன்னா, அதே போல எவ்வளவு நல்ல மருத்துவர்கள், டயட்டிஷியன்ஸ் இருக்காங்க, நியூட்ரிஷன்ஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க? ஆலோசனை கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு வகையான ஆலோசனை தானே, நல்ல ஆலோசனை தானே. அதையும் கற்றுக்கொள்ளும் போதுதான் நம்முடைய சரீரமும் ஒத்துழைக்கும். முதலாவது ஆத்மாவில நீங்க தீர்மானிக்க, you have to take a destination. அதாவது ஒரு தீர்மானம் எடுக்கணும், டிசிஷன். அது என்ன? என் தேவனே, என் வாழ்க்கை எந்த வகையிலும் Laziness வராதபடி என் தேவனே எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி நீங்க தீர்மானம் எடுப்பீங்கன்னா நிச்சயம் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அப்படி தீர்மானம் எடுத்து செயல்படுறவங்களுக்கு தேவன் கொடுக்குற ஆசீர்வாதம் என்ன தெரியுங்களா? நீதிமொழிகள் புஸ்தகத்துல பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை படிக்க போறோம். From the book of Proverbs chapter ten verse four.
சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும்.
பாருங்க, சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். அப்போ இன்னைக்கு பணத்தாசைக்கு செய்யறது பாவம், ஆனா உழைக்காம இருப்பது எவ்வளவு பெரிய பாவம். சுறுசுறுப்பு உள்ளவன், அதனால பணத்துக்கு பின்னாடி ஓடிட்டே இருங்க, எப்ப பார்த்தாலும் பணம் பணம் சிந்திச்சுட்டு ஒண்ணு இருங்க, சாத்தான் தான் போதனை செய்வான். அப்படி ஆனா வேதம் மிக தெளிவா சொல்றது, சோம்பர் கையால் இருக்கிற எப்படி ஏழை ஆமா. ஏன் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் தேவையில்லாத பாவற்றி வந்திருக்கு? ஏன் தேவையில்லாத வறுமையும் தரித்திரம் வந்திருக்கு? நல்லா தெரிந்து கொள்ளுங்க. இங்க சொல்லப்பட்ட வார்த்தை என்னன்னா, சுறுசுறுப்புள்ளவன் கைகள் தான் செல்வத்தை உண்டாக்கும். இன்னைக்கு பெரிய செல்வம் என்ன? இயேசுவின் கைகள்ல ஆணிகள் கடாப்பட்டது. அவர் தன்னுடைய வேலையை மூன்று வருஷம் எவ்வளவு சுறுசுறுப்பா பிதாவின் நாம மகிமை செய்தார். அதனால தானே அந்த கைகள்ல ஆணிகள் ஏற்றினாரு. அந்த கைகளால் தானே இன்னைக்கு ஆத்துமாக்கள் என்கிற செல்வத்தை பிதா வாரி வாரி கொடுத்திருக்கிறாரு. சொல்லும் போது ஒரு தேவனுடைய அபிஷேகம் இறங்குவதை பார்க்கிறேன். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில Laziness, அந்த சோம்பல் தனத்தை இடம் தராதீங்க. அது பொல்லாத எதிரி. அந்த எதிரிக்கு யாரெல்லாம் இடம் தராங்களோ அவங்கள அந்த எதிரி விழுங்கிடும். அதனால காரணத்தை களைந்து போடுவோம். இவர் சரியில்லை, அவர் சரியில்லை, என்ன உடம்பு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் மாற்றிக்கொள்ளுங்க. உங்கள் சரீரமாக ஆலயத்தை நல்வழிப்படுத்தி சீர்படுத்தி அவைகளை நிச்சயமாய் ஆசீர்வாதமா மாற்றிட கர்த்தர் வல்லவர். ஆத்மா வாழ்வது போலதான் நாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க முடியும். ஆகவே இன்று தீர்மானம் எடுப்போம். சுறுசுறுப்பாய் ஜெபிக்க ஆரம்பிப்போம், துதிக்க ஆரம்பிப்போம், ஆத்ம பாரத்தோடு ஊழியம் செய்வோம். கிராமங்கள், பட்டணங்கள், தேசங்கள் எல்லா இடத்திலும் சுறுசுறுப்பாய் கர்த்தருக்காய் நடப்போம். அப்படிப்பட்ட கால்களை தான் தேவன் பாராட்டுகிறார். இதோ மலை மேல் நடந்து வருகிற இந்த சுவிசேஷனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள். ஆம், சுறுசுறுப்புள்ளவர்கள் தேவனால் பாராட்டு பெறுவார்கள். ஆக சோம்பேறியை அழிக்க தான் தேவன் இன்றைக்கு நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அது உங்க கையில தான் இருக்குது. இந்த ஆலோசனைப்படி நடப்பீங்கன்னா உங்க வாலிப பிள்ளைங்க வாழ்ந்து சுகித்து இருப்பாங்க. உங்களுடைய சபை வளரும், உங்க ஊழியம் கர்த்தருக்காய் இன்னும் கனி கொடுக்கும். தோண்டு போகாதீங்க, கர்த்தர் உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைப்படியே உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. எங்கள் வாழ்க்கையில வெளியே நாங்கள் சுறுசுறுப்பா இருப்பது போல் தெரிந்தாலும் இன்னும் உம்முடைய தரிசனத்தை, உம்முடைய விருப்பத்தை நாங்கள் செய்து முடிக்க கூடாதபடி பல தடைகள் இருக்கலாம். கர்த்தர் அதை மாற்றி போடும். இப்பொழுதே உம்முடைய அற்புத வல்லமை வெளிப்பட்டிருக்கா நன்றி. அந்த எதிரியாகிய Laziness, அந்த சோம்பேறியை நாங்கள் கடிந்து கொள்கிற இயேசுவின் நாமத்தினால. தகப்பனே, ஆத்மா என்கிற செல்வத்தை உண்டாக்குகிற கைகளை எங்களுக்கு தாரும். அப்படிப்பட்ட எப்போதும் ஜெபிக்கிற கரங்களாய், எப்போதும் ஊழியத்தை தாங்குகிற கரங்களாய், எப்பொழுதும் ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணுகிற கரங்களாய் மாறிட அருள் புரியும் அப்பா. இந்த வார்த்தை கேட்டு தங்கள் செயல்களை தவறை உணர்ந்து மனம் திரும்புகிற அத்தனை பேரை ஆசீர்வதியும். சுறுசுறுப்பா இப்ப இந்த செய்தியை ஷேர் பண்றாங்க பாருங்க, அத்தனை பேருடைய வாழ்விலும் செல்வம் உண்டாகட்டும் அப்பா. கிருபை பாராட்டும். ஜீவாதிபதி இயேசு மூலமா ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். Light of the World Ministry சுறுசுறுப்பாய் ஆத்துமாக்கள் என்கிற செல்வத்தை இன்னும் பல கோணங்களை பல மனிதர்களுக்கு நன்மை உண்டாக்குற ஊழியமா இருக்கிறபடினாலே தொடர்ந்து இந்த ஊழியத்தை ஜெபிங்க, இணைந்து செயல்பட முன்வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.